உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்வம் டிவி வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷினுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு 27 நட்சத்திர அன்பர்களுக்கும், 12 ராசிக்குட்பட்ட 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் வருகின்ற 2020 ஆண்டு புத்தாண்டு இருக்கிறதல்லவா, அது இனிய ஆண்டா இனிப்பான ஆண்டா, எங்கு கொஞ்சம் கசப்பை தரும் எங்கு ஏற்றத்தை தரும் என்கின்றவற்றை உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எங்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும், எந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற பதிவுகளை உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சர்வம் டிவி நேயர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆக 2026 புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன புதுமைகளை எல்லாம் நிகழ்த்த இருக்கின்றது, உங்களுடைய குறிப்பான ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவாக பேசலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த 2026ஆம் ஆண்டு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கிரகங்கள், முக்கியமாக 4 கிரகங்களை தான் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லுகிறோம். குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனி பகவான். இந்த நால்வரில் மூவரினுடைய பெயர்ச்சி இந்த 2026இல் நிகழும். சனி பகவானை தவிர ஏனைய 3 கிரகங்களுமே இந்த ஆண்டு பெயர்வு பெறுகிறார்கள். மற்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஏனைய கிரகங்கள் இருந்தாலும் ஆண்டு பலன் என்பது இந்த 4 வருட கிரகங்களினை அடிப்படையாக கொண்டது. இந்த குரு பகவான், ராகு, கேதுக்கள், சனி இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் வழங்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த 2026 4 ராஜ கிரகங்களினுடைய அமைப்பால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் விளையும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். ஆயில்யம். ஆயில்யத்தை பொறுத்த மட்டிலும் இந்த 12 மாதமும் அடுத்த 12 மாதமும் ஒரு சிறப்பான ஆண்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை அன்பர்களே. பொதுவாகவே கடகராசிக்கு கொஞ்சம் மன அழுத்தமான ஒரு ஆண்டு தான். அதில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. இவர்களும் சேர்ந்து தான் அந்த பின்னடைவுகளை சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அந்த விதத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் முதல் அமைப்பாக நான் சொல்கிற முதல் அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை அப்படின்னு ஒவ்வொன்றாக வரும். முதல்ல நம்ம இதையெல்லாம் கடந்து நன்மைகளும் சில உண்டு, நன்மையே இல்லாமல் எதுவும் நகர்ந்துராது. அந்த விதத்தில் மே மாதத்திற்கு பிறகிலிருந்து ஜென்ம ராசிக்குள்ளாக வருகின்ற குரு சில தீமைகளை தந்தாலும் சில நன்மைகள் உண்டு. அந்த விதத்தில் புத்திரபாக்கியம்.
குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கிற ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். ஒரு சிலர் ஏதேனும் குழந்தைக்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மெடிக்கல் செக்கப்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா மருத்துவ உதவிக்கு பிறகு ஒரு சிலருக்கு அந்த குழந்தை பாக்கியங்கள் நல்ல முறையில் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டமாக அமையும். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் காதல் ஒரு சிலருக்கு வெற்றி பெறக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இது ரெண்டாவது பாயிண்ட். அது நீடிக்குது, கல்யாணத்தில் போய் முடியுது, அது நம்ம பிரச்சனை கிடையாது. இந்த காலம் தற்காலிகமாக காதல் கைகூடும், அந்த அங்கீகாரத்தை பெறும், அவ்வளவுதான். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண முயற்சிகள் கைகூடி வரும். சில தடைகள், பல உளைச்சல்கள், பல அலைச்சல்களுக்கு பிறகு தட்டு தடுமாறி பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சு அப்படியே அப்பா கல்யாணம் ஆனால் சர்தண்டா சாமி அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில் பெரும்பான்மையான ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு கல்யாண அமைப்புகள் முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புகளில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செலவு தான் நண்பர்களே. செலவு செலவு செலவு. அதனாலேயே கடன் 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 அப்படின்னு ஏறிக்கிட்டே போகும். இந்த செலவுகளை இழுத்து பிடித்தல் மிக அவசியம். அப்போ தான் கொஞ்சம் நம்ம கைதேறி அப்படி மேலுக்கு வர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும் அன்பர்கள். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் செலவுகளின்பால் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் எதை தொட்டாலும் அலைச்சல். இந்த விஷயமா நேரடியாக முடியாது, இந்த விஷயமா நேரடியாக முடியாது, நேராக தொடர்றதை விட்டுட்டு தலையை சுற்றி மூக்க தொடுற கதை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அலைச்சல்கள் அதிகமாக அமையும், ஆனாலும் வெற்றிகள் உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததான் மிக கடுமையான எங்கெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் பாருங்கள். குழந்தை பாக்கியம் கிடச்சிரும், கல்யாண அமைப்புகள் முடிஞ்சிரும், சுப விரயங்கள் நிறைய இருக்கும். அதே போல் இந்த உயர்கல்வி அமைப்புகள் மந்தமானாலும் ஒரு சிலருக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தங்கு தடைப்பற்று அதன் பிறகு கிடைக்கும். ஆனால் கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்க, யாகாவர் ஆயினும் நாகாத்தல் வேண்டும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட்டான நோட்டு உங்களுக்கு தான். ஏதாவது ஒரு வாக்கு கொடுப்பீங்க, கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க. அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு தலையை பிச்சுக்கிட்டு ஓட வேண்டியதாக இருக்கும். இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை ஆயிடுச்சு, அதை அப்படி பண்ணணுமே, இதை இப்படி பண்ணணுமேனு ஒரு நெருக்கடியிலேயே நகர்றது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அடிக்கடி கையில் பண நெருக்கடி ஏற்படும், கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும்?
பணத்தை பார்த்து ஹேண்டில் செய்யணும். இல்லைன்னா இந்த வருடம் பண விஷயங்கள்ல நிறைய சிக்கிக்கிடுவீங்க. பணம் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளுக்கும் உங்களை தள்ளி விட்டுரும். அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் நகர்ந்துக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதையும் அடுத்ததாக வேறு என்ன விஷயங்களில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனை தான். நீயா நானா அப்படிங்கிற மாதிரி அந்த ஈகோ கிளாஷஸ் மேலோங்கி நிற்கிற காலகட்டம், கடன் தொந்தரவுகள் அதிகரிக்கிற காலகட்டம், தகப்பனார் உறவோடு கருத்து வேறுபாடு வரும், இல்லை தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும். இந்த இடங்கள் எல்லாமே நீங்கள் கூடுதலாக என்னடா நெகட்டிவாகவே சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு சொல்கிற அளவுக்கு பாசிட்டிவ் இல்லை கோச்சார் அடிப்படையில். இப்போ சுயஜாதகம் வலுத்திருக்கு, நல்ல தசாபுக்திகள் போகுதுன்னா இதெல்லாம் நீங்கள் கன்சிடரே பண்ண வேண்டாம், ஃப்ளோ சூப்பராக இருக்கும். தசாபுக்தியும் சரியில்லைன்னா ட்ரௌசரை கழட்டிடும். அதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்போ தொழில் செய்கிற அன்பர்கள் அரைச்சமாவை அரைக்கணுமே தவிர புதுசாக முதலீடு போடுறது, தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது, கம்பைன் பண்ணி செய்கிறது, எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இந்த வேலையே வேண்டாம். Already whatever you do அதை அப்படியே செய்யணும். அதை தாண்டி எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் ஆட் பண்ணிங்கன்னா கடன் எக்ஸ்ட்ரா பிட்டிங் ஆயிரும். அதை நம்ம பார்த்துக்கணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையும் சின்ன சின்ன நேரங்களில் தொந்தரவு பெறுவதற்கான அமைப்புகள் உண்டு. ஆகிய வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கிடணும். இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் குழப்பத்தினாலேயே ஹோல்டாகி ஹோல்டாகி நிற்கும். இந்த வருஷமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஸ்பீடாக நகராது, அப்படியே மந்தமாக எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இயர் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். ஸோ 2026 பொறுத்த மட்டிலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான இயர்னு சொல்ல முடியாது. நிறைய ஏற்ற இறக்கங்கள், குறிப்பாக இறக்கங்களே அதிகமாக காணப்படுகின்ற ஒரு ஆண்டு. அது குடும்பம் ஆனாலும், பொருளாதாரம் ஆனாலும், தொழில் ஆனாலும், ஆரோக்கியம் ஆனாலும் பெரிய அளவில் ஏற்றம் அப்படின்னு சொல்கிற அமைப்பில் இல்லைங்க நண்பர்களே. இருக்கிறத வச்சுட்டு வண்டியை ஓட்டிடணும். சுருக்கமாக சொல்லணும்னா அதான் பாயிண்ட்டே, அவ்வளோதான் உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு. அதை தாண்டி வளவலன்னு பேசுகிறதுக்கும் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதனால் இந்த பண விஷயம், பொருளாதார விஷயம், ஆரோக்கிய அமைப்புகள், இந்த சீசனுக்கு ஆகாத உணவுகளை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஒரு சிலருக்கு நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க ஏதேனும் நோய் தொந்தரவுகளுக்காக. வாய் கட்டாமல் எதையாவது ஒன்று சாப்பிட்ருவாங்க, அந்த பிரச்சனை சீரியஸ் ஆயிரும், மருத்துவ செலவுகளை பெருசு பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி மருத்துவ அமைப்புகளிலும் கூடுதல் கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. நிதானமாக இருங்க. இது உங்கள் வளர்றதுக்கான காலம் இல்லை, இருக்கிறது தக்க வச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். அனைத்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.